பார்க்க போனால் மாருதி ஜெல்லீரோ. ஜெல்லீரோன்னா பேர் வாயிலே வர மாட்டேங்குது வண்டி பேர். ஆனால் டீசல் வண்டி, ஜெட்டி ஜெட்டி டாப் மாடல் வண்டி. ரெண்டு air bag, alloy wheel, air brake, A B S brake எல்லாமே வந்துடும். நல்ல மைலேஜ் ஒரு லிட்டருக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் கிடைக்கும் டீசல் வண்டி. நீங்கள் பைக் ஓட்டு இந்த வண்டி ஓடலாம். மழை பெஞ்சா நனையண்டா, வெயில் அடிச்சா காயண்டா, ஏசி போட்டு சூப்பராக போகலாம் வண்டியில். நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரு பல்சர் பைக் ஓட்டும் சரி, இந்த கார் வச்சு ஓட்டும் சரி. வண்டி மேலே சீட் கவர்லாம் புதுசாக போட்டாச்சு. உங்களுக்கு ஏசிலாம் ஒர்க்கிங் தான். உங்களுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. போடனா போட்டு கொடுத்துருவோம். நல்லா கொடுத்தீங்கன்னா A C, power steering, power window, remote lock எல்லாமே வந்துடும். வண்டி ரேட்டு மூணு அறுபது சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நேரில் வந்து பாருங்கள், பாவூர்ச்சத்திரம் வாங்க. நீங்கள் பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரோட ஆட்டோ, பத்தொம்போது பிஎஸ் ஃபோர், ஒரே ஓனர் தான். எஃப்சி இருபத்தி ஏழில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருபத்தாறில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும், நல்ல வண்டி, ஒரு ஓனர் வண்டி தான். அபே ஆட்டோ வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். பாடி பைப் பாடியாக இருக்குது. உங்களுக்கு ஆயில் பாடி கட்டி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, ஆயில் பண்ணால் ஒரு ரேட்டு கூட அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அபே ஆட்டோ பிஎஸ் ஃபோர் வண்டி. இதோட ரேட்டு வந்து ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சிப்போம். நேரில் பாவூர்ச்சத்திரம் நல்ல காசு வாங்க. அடுத்து பார்க்க ஒரு மஹிந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், மூணு ஓனர், எஃப்சி ஒரு வருஷம், இன்னும் ஒரு கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். நாலு டயர் புது டயர் போட்டாச்சு. இன்ஜின் நல்லாயிருக்கும், எல்லா வேலையும் பார்த்தா விட்டுருக்கு. இதோட ரேட் வந்து ஒன்று எண்பத்தஞ்சு. நேரில் வந்து கண்டிப்பாக நான் குறைச்சி கொடுப்போம். நேரில் பாவூர்ச்சத்திரம் நல்ல காசு வாங்க. மூணு வீடு தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பாருங்கள். அவங்க இப்போ வீடுகளுக்கு வரைய முடியாங்க, ரொம்ப கிராக்கி பண்ணுவாங்க. சென்னைங்க திருப்பூருங்க கிராக்கி ஆகி போச்சு அவங்களுக்கு. நம்ம ஒரு வீடியோ ஆரம்பிச்சா தான் முடியுமாங்க. நெல்லை காசு போட்டு மாரியப்பன் நெல்லை காசு ஒன்று ஆரம்பி ஆரம்பிக்கணும் ஒரு போட்டியாக. அப்போ அவங்க தேடி அடிக்க வருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், மூணு ஓனர், ரேட்டு ஒன்று எண்பத்தஞ்சு. வாங்க, நேரில் வாங்க. இது பாருங்க மாருதி பலினோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு ஓனர், டீசல் பெட்ரோல் வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி. நீங்கள் கீரை போடலாம், ஸ்டார்ட் பண்ணி கீரை போச்சு அப்புறம் போயிட்டே இருக்க வண்டியில் கீரை போட்டு மாதிரி கிடக்கணும். அதே குறைஞ்சி அதை கூட்டிக்கிடும். கண்டிப்பாக நாலு டயரும் புது டயர், வண்டி எந்த வேலையுமே கிடையாது. வண்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். Baleno, Maruti Baleno full option வண்டி. A C, power steering, power window, air bag, A B S, alloys, alloy wheel எல்லாமே வந்துடும். பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டை காட்டும், பட்டன் ஸ்டார்ட்லாம் வந்துடும். பலினோ பதினேழு மாடல், மூணு ஓனர், ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தஞ்சி. நேரில் வந்து கண்டிப்பாக குறைஞ்சி நேரில் வந்து பாருங்க, நல்ல காசு வாங்க, பாவூர்ச்சத்திரம். பார்க்க போகிறது மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். வண்டியை பாருங்கள், ஒரே ஓனர் தான். வண்டி எல்லா வேலையும் பார்த்து பெயிண்ட் பண்ணி சூப்பராக விட்டுருவோம் வண்டி. எஃப்சி காட்டி கொடுத்து இன்சூரன்ஸ்லாம் போட்டு கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், நம்பர் வந்து ஃபேன்சி நம்பர் ஏழாயிரத்தி நாலு நம்பரும் ஃபேன்சி நம்பர். உள்ள பீக்கர்லாம் காட்டும். பீக்கர் செட்டு கிலோமீட்டருக்கு வைப்போமா? கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு? கிலோமீட்டர் வெறும் இருபத்தாறாயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரே ஆறாயிரம் தான் ஓடி, ஒரே ஓனர் வண்டி. சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. இப்போ ரேட் வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நேரில் வந்து பாருங்கள், nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. இருபத்தொன்று மாடல் மஹிந்திரா சுப்ரோ டீசல் வண்டி, ஃப்ரண்ட் பட்டக்கட்டு வந்து கெஜிடி மாடல். வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்து வரணும், ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கணும். ரேட்டு வெறும் மூணு அறுபது தான். வண்டியை பாருங்கள், சுற்றி சுற்றி காட்டுக்க வண்டியெல்லாம். பாடியை பற்றி தான் கம்பியை தேவை, வாழை வாழை தேவைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
மஹிந்திரா மேக்ஸிமோ இருபத்தொன்று மாடல், ரெண்டே ஓனர் தான், டீசல் வண்டி. இன்னும் தெரியுதா? ஆ மஹிந்திரா சுப்ரோ இருபத்தொன்று மாடல் டீசல் வண்டி, ரெண்டே ஓனர் தான். ரேட்டு மூணு அறுபது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வந்து பாருங்கள், நேரில் வாங்க. நீங்கள் பார்க்க வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் அசல் தோஸ்து அஞ்சு போல்ட்டு தோஸ்து ப்ளஸ் வண்டி. ஆனால் பப்பு கூண்டு வண்டி, கூண்டு வண்டி உள்ள கூண்டு புது கூண்டு வண்டியை பாருங்கள். நாலு டயர் புது டயர் தான். எஃப்சி எல்லாம் கரண்டில் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம், எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும், வண்டி எந்த வேலையுமே இருக்காது. பாருங்கள், பப்பு கூண்டு வண்டி, பப்பு கூண்டு, பால் கூண்டு, எல்லா கூண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். தோஸ்து அஞ்சு போல்ட்டு வண்டி. வாங்க வாங்க, தோஸ்து பார்க்க வாங்க, nellai cars வாங்க. அடைச்சிடுமா? ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டே ஓனர் தான். இதோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சிப்போம். nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க.
நமது tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.